எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு Muthumathi Samayalல வந்து முள்ளங்கி புளிக்குழம்பு செய்ய போகிறோம். நான் வந்து 1/4 கிலோ முள்ளங்கி வந்து தோல்லாம் சீச்சிட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம ஃபஸ்ட்டு வதக்கிடலாம். அதுக்கப்புறம் தேவையான பொருள் நான் சொல்கிறேன். முள்ளங்கி வதங்குறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இந்த முள்ளங்கி போட்டு வதக்கிடலாம். நல்லா வதக்குனா தான் அந்த முள்ளங்கி வாசம் இருக்காது. நம்ம சாப்பிடும் போது அந்த வாசம் தெரியாது, இல்லைன்னா சாப்பிட முடியாது. ஒரு சில பேர் வந்து முள்ளங்கி வந்து பிடிக்காதுன்றவாங்க, சாப்பிடவே பிடிக்காது, என்ன முள்ளங்கி சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வதக்கி செஞ்சால் நல்லாயிருக்கும். முள்ளங்கியில் வந்து நிறைய நார் சத்து இருக்குது, நல்லது இது. இந்த காய்க்கு தேவையான உப்பு, கல் உப்பு கொஞ்சம் போட்டிருக்கிறேன். நல்லா வதங்கட்டும். முள்ளங்கி நல்லா வதங்கிருச்சு, எடுத்துடலாம். நம்ம முள்ளங்கி வதக்கின எண்ணெயிலேயே நம்ம வந்து மசாலா வதக்கிடலாம். சீரகம் ஒரு ஸ்பூனு, ஒரு 1/4 டீஸ்பூனு வந்து மிளகு, ஒரு 4-5 பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு 10, ஒரு கொத்து கருவேப்பிலை, குழம்பு மசாலா தூள் ஒரு 1.5 ஸ்பூன் நான் போட்டிருக்கேன். இதை ஆற வச்சு நம்ம மிக்சியில் வந்து நல்லா நைஸாக அரைச்சிடணும். மசாலா ஆற வச்சுருக்கேன். அதுக்குள்ளே குழம்பு வந்து நம்ம தாளிச்சு விட்டுறலாம். இருக்கேன் நான் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன் தேவையான அளவு. கடுகு உளுந்து பருப்பு, வெந்தயம். கடுகு வெடிச்சிருச்சு. சின்ன வெங்காயம் போடுறேன். கருவேப்பிலை கொஞ்சம், தக்காளி. நான் ஒரு தக்காளி கொஞ்சம் பெரிய சைஸாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு. வதக்கி வச்ச முள்ளங்கியை போட்டுடலாம். இந்த அளவுக்கு புளி கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். புளி கரைச்சி வச்சுக்கலாம்.
காய் நல்லா வதங்கிருச்சு. நான் அரைச்சாச்சு மசாலா ஊற்றிடலாம். மசாலாலாம் ஊற்றியாச்சு. செக் பண்ணிவிட்டு உப்பு பார்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் புளி ஊற்றிடலாம். கொஞ்சமாக புளி கரைச்சி வச்சுருக்கேன், தண்ணி கலந்து. நல்லா கொதிக்கட்டும் குழம்பு. ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு சின்ன துண்டு வெல்லம் மண்டை வெல்லம் போட்டிருக்கேன். மல்லி இலையும் கருவேப்பிலையும் அப்படியே மேலே தூவி விட்றேன். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா குழம்பு ஆறிடுச்சுன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே அழகாக கண்ணாடி மாதிரி இருக்கும். குழம்பு பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். மண்டை வெல்லம் போட்டிருக்கேன். நான் டேஸ்ட்டுக்கு தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிக்கலன்னா போட வேணாம், அது ஆப்ஷன் தான். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் சர்வ் பண்ணி காமிக்கிறேன். நான் வந்து கார குழம்புக்கு அரைக்கிற போதெல்லாம் நான் தனியாக தூள் வந்து தனியாக வந்து போட மாட்டேன். காஞ்ச மல்லி, முழு மல்லி நான் ஏன்னா இதில் வந்து பொடி அரைச்சிருக்கிறேன், அதனால தான் போடலை. ஏற்கனவே ஒரு சிஸ்டர் கேட்டாங்க, தனியாக தேவையில்லையா மிளகு குழம்புக்கு அப்படின்னு கேட்டாங்க. நான் வந்து அப்போ நிறையா நான் மசாலா சேர்த்து தனியாக போட்டு அரைச்சிருக்கிறதுனால தான் நான் தனியாக சேர்க்க மாட்டேன். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.